கட்டி வைத்து
எல்லா நாட்டு அரசர்களும் வந்தார்கள்.
எல்லா நாட்டு அரசர்களும் வந்தார்கள்.
ஆனா பாண்டவர் மட்டும் வரல.
பாண்டவர் வரலை.
நான் கூப்பிட்டா வருவாங்களா பாண்டவர்?
ஆஹா, வரமாட்டாங்க கண்டிப்பா.
வரமாட்டாங்க. அதனால பாண்டவரை எப்படியாவது வரவழைக்க வேண்டும்
அதனால எப்படியாக தந்திரமாக வரவழைக்க வேண்டும் என்ன செஞ்சீங்க?
அப்படின்னு என்ன செய்தேன்? என் சிறிய தந்தையாகப்பட்ட விதுர்ணன், என்னது அவரை அழைத்து, நீ பாண்டவரை தந்திரமாக வரவழைக்கணும்.
விதுர்ணன், விதுர்ணன் அவரை அழைத்து வரவழைக்கணும்.
நான் சொன்னா வரமாட்டாங்க, நீ சொன்னா கண்டிப்பாக அப்படின்னு என் சிறிய தந்தையாகப்பட்ட விதுர்ணனிடத்தில் என்ன செய்தேன்?
வரமாட்டாங்க, வருவாங்க என்ன செஞ்சீங்க?
பாண்டவரை வரவழைத்தேன்.
பாண்டவரை வரவழைத்தீங்க.
பாண்டவர் வந்தார்கள்.
வந்தார்கள்.
வந்த பிறகு அதிசயமான மண்டபத்தை காட்டினேன்.
வந்த பிறகு அதிசயமாக மண்டபத்தை காட்டினீங்க.
ஆமாடா, அந்த மண்டபத்தை பார்க்கும்போது
பார்க்கும்போது
அதிசயமாக இருக்கிறது.
இருக்கிறது.
சாப்பாடு ஆகுறதுக்கு, அதாவது புகுமனை புகுவிழா, அதை செய்வதற்கு என்ன செய்வோம்?
லேட் ஆகும். ஆமா,
சாப்பாடு செய்வோம்.
சாப்பாடு செய்வோம், முன்ன பின்ன ஆகும்.
கொஞ்ச நேரம் லேட் ஆகும். அதுக்கு என்ன செய்யணும்?
கொஞ்சம் ஏதோ ஒரு விளையாட்டு விளையாட்டு ஆடலாம்.
சற்று நேரம் தாயாடலாம் அப்படின்னு என்ன செய்தோம்?
என்ன செஞ்சீங்க?
என் மாமனாகப்பட்ட ஜெகனி மண்ணை வைத்து, தருமரை பண்ண வைத்து நாங்க என்ன செய்தோம்?
முன்ன வைத்து என்ன சமயம் செஞ்சீங்க?
பகடை ஆடணும்.
பகடை என்றால் என்ன கடவுளே?
தாயம் தாயம்.
ஓ, இந்த காலத்துல தாயம், அந்த காலத்துல பகடை.
அந்த காலத்துல பகடை.
ஆகட்டும்.
அந்த பகடையில பாண்டவர் அனைவருமே தோல்வியடைந்தார்கள்.
பாண்டவர் அனைவற்று பேர்களும் தோல்வி அடைந்தார்.
ஆமா, நாடு நகரம் உப்புச்சட்டி வரையோடு மணிமகுடம் இவை அனைத்துமே வைத்து ஆடினார்கள்.
பரிவாரம் முதற்கொள்ளும் அனைத்துமே ஆடினார்கள்.
அனைவருமே தோல்வியடைந்து விட்டார்கள்.
அனைவற்று பேர்களும் தோல்வி அடைந்தார்கள்.
அவள் தோல்வியடைந்த பிறகு பாண்டவருக்கு நான் எப்படி கட்டளையிட்டோம்?
எப்படி கட்டளையிட்டீங்க?
12 கானகம் கழிக்கணும், ஓராண்டு அக்கியானம் கழிக்க வேண்டும்.
ஓராண்டு அக்கியானம் கிடைக்க வேண்டும்.
யாரு கண்ணுக்கு தென்பனது வந்தால் பங்குள்ள பிரகாரம் பாதி நாடு தருவேன் என்று நான் சொல்லவில்லை.
புரியல, நீங்க சொல்லல, குரு பெரியவர்கள்,
இங்கு அமர்ந்திருக்கும் குரு பெரியவர் சொன்னார்கள்.
குரு பெரியவர்கள் சொன்னார்கள்.
அதுக்கு என்ன செய்தான்?
என்ன செஞ்சீங்க?
உங்களுக்கு நாடு தருவேன் என்று தலையை மட்டும்தான் அசைத்தேன்.
தலையை அசைச்சீங்க.
ஆமா, அதனால நம்பியிருந்த பாண்டவர்களை என்ன செய்தேன்?
ஆகட்டும். அதனால என்ன செஞ்சீங்க? ஓய்,
ஓட்டினேன் ஓட்டினேன் காடு வனவாசம்
ஓ, காடு வனவேசம்
நாங்க சுடுவாமுட்டாரு வலிக்கிறோம். அதுக்கு தான்.
வரீங்கன்ட்டோம்.
வரீங்கன்ட்டான் சொன்ன மாதிரி.
அதனால சூதனால பகடையாடி நாடு நகர உப்புச்சட்டி வரையோடு அனைத்தும் புடுங்கி ஓட்டினேன்.
அதனால பரியோடு புடுங்கி
வனமா வனங்கடந்து காடு வனம் ஓட்டினேன்.
காடே வனம் என்று வனவாசம் ஓட்டுனீங்க.
ஓட்டிய பிறகு அதெல்லாம் போன போகட்டும்.
ஓட்டிய பிறகு
பாண்டவர்களை சாமி சாமி சத்தம் போடாதீங்க.
நான் முக்கியமான இடம் ஓட்டி வைத்தீங்க.
ஓட்டி வைத்தேன். ஓட்டி வைத்த பிறகு பாண்டவர் செத்தாரா பிழைத்தாரா செய்தி தெரியணும்.
பிறகு செய்தி தெரியவில்லை. ஆமா, என்ன செய்யணும்?
அதுக்கு என்ன செய்தான்? பாண்டவர் கானகத்தை ஓட்டி வைத்தேன்.
ஆமா,
செத்தாரா பிழைத்தாரா செய்தி தெரிய வேண்டாம்.
தெரியவில்லை.
அதுக்கு என் மாமனாகப்பட்ட என் நடுவிட்டு குத்து விளக்கு, என் மாமனாகப்பட்ட ஜெகனி மாமன் அழைத்து கேட்டோம்.
மாமனாகப்பட்ட நடுவெட்டு குத்து விளக்கு அழைத்து என்ன கேட்டீங்க?
பாண்டவர்களை காடு வனவாசம் ஓட்டும், அவங்க உயிரோடு இருக்கிறாங்களா செத்து போயிட்டாங்களா அப்படின்னு என் என் மாமனை கேட்டான்.
ஓட்டுனுங்க, செத்து போயிட்டாங்களா மாமனை கேட்டீங்க.
என் தாத்தாவாகிய பீஷ்மாச்சாரி என்ன சொன்னார்?
என்ன சொன்னார்?
ஆயன் இருக்கிற வரைக்கும் அந்த ஐவருக்கு அழிவில்லை அப்படின்னு என் தாத்தன் சொல்லிருக்கிறாரு.
அவங்களுக்கு அழிவில்லை. ஆமா தாத்தன் சொல்லி இருக்கிறார்.
என்னால என் தாத்தாவாகிய பீஷ்மாச்சாரிக்கும் என் மாமனாகப்பட்ட ஜகனிக்கும் இருவருக்கும் வாக்குவாதம் வந்து விட்டது.
சகுனிக்கும் வாக்குவாதம் சண்டை வந்தது.
சண்டை வந்து விட்டது.
ஆமா.
ஏன் சண்டை கொண்டு கொண்டு இருக்கிறார்?
ஏ என்ன காரணம்?
அதனால நீ இப்படியெல்லாம் செய்யாதீங்க. பொய், அதாவது செத்து விட்டார் என்று என் மாமன் சொல்றாரு.
சொல்றாரு.
என் தாத்தாவாகிய பீஷ்மர் அதனால ஏன் அங்கேயும் இங்கேயும் போற?
உயிரோடு இருக்கிறேன்னு சொல்றாங்க. ஏன் அங்கேயும் இங்கேயும் போகணும்?
தீர விசாரிப்பதே மெய்யி.
ஆமா, தீர விசாரிப்பதே மெய்யி.
எப்படி? அதனால நான் இப்பொழுது ஆரண்ய கானக சென்று பாண்டவர் செத்தாரா பிழைத்தாரா அந்த செய்தியை நான் அறிய வேண்டும்.
அதனால கானகம் சென்று அறிய வேண்டும்.
அதனால நான் கானகம் போகணும்.
அதனால கானகம் போகணும்.
பட்ட வான்மதி என்கின்ற பெருந்துருவாள்.
தேவையாகப்பட்ட பெருந்துருவாள், வான்மதி என்று சொல்லக்கூடிய பெருந்துருவாள் அரண்மனையில் இருக்கிறார்.
என்ன துருவா? உண்மைதான், உண்மைதான். என் தேவியாகப்பட்ட வான்மதி பெருந்துருவாள் இருக்கிறார்.
இருக்கிறார்.
தான் அழைத்ததாக நான் அழைத்தார் என்று என் தேவி அதிக சீக்கிரம் அழைத்து வா.
ஆகட்டும்.
அவளிடத்தில் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு நான் ஆரண்ய கானக சென்று பாண்டவர் உயிரோடு இருக்கிறாங்களா இல்ல செத்து போயிட்டாங்களா
கானகம் சென்று செத்து போயிட்டாங்களா அப்படின்னு கண்டுபிடிக்கணும்.
பார்க்கணும். நான் கானகத்துல மறுபடியும் பார்த்துட்டா அந்த பாண்டவோட கண்ணில் பார்த்தோம்னா மறுபடியும்
பார்த்துட்டா கண்ணால் பார்த்துட்டா 3 12 36 வருஷம் ஓட்டுவீங்க.
கானகம் மறுபடியும் ஓட்டுவோம்.
ஆமா,
3 12 36 வருஷமா.
என்ன பண்ண?
ஆமா ஆமா, சரி, மறுபடியும் கானகம் ஓட்ட வேண்டும். அதனால நான் இப்பொழுது என் தேவியாகப்பட்ட வான்மதி என்கிற பெருந்துருவாள் அழைக்கிறேன்.
பொழுது ஆலை கிட்டும்.
நான் அழைத்தேன் என்று என் தேவி அதிக சீக்கிரம் அழைத்தேன்.
சென்று வாருங்கள்.
வரட்டுமா?
போய் அரவமனையில் உட்காருங்க போங்க.
ஏய், என் தேவி அழைத்து வாடா, பிறகு சந்திக்கிறதா.
சரி போயிட்டு வாங்க. எவ்வளோ மாதிரி அவரு வேகமா பாரு பாரு. அவ கூலி என்னவென்றால்.
ஏய்.